சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு படம் 100 கோடி வசூல் செய்தாலே அது வெற்றி படமாக இருக்கும். அதாவது உள்நாட்டில் ரூபாய் 100 கோடி வசூல் செய்தாலே அது 100 கோடி கிளப்பில் இணைந்துவிடும், பெரிய கிளப்பிலும் இணைந்துவிடும். பெரிய நடிகர்களின் படங்கள் கூட அப்படித்தான். ஆனால் இப்பொழுது பெரிய பட்ஜெட் படங்களின் வெற்றியின் உண்மையான அளவுகோல் 1000 கோடி கிளப்பில் நுழைவதுதான் என்று சிலர் கூறி வருகின்றனர். உள்நாட்டு நிகர பாக்ஸ் ஆபீஸ் வசூலை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் 100 கோடி கிளப்பை போலல்லாமல் 1000 கோடி என்பது ஒரு படத்தின் மொத்த உலகளாவிய வசூலை நிர்ணயிக்கிறது. அதாவது அமீர்கானின் dangal படம் உள்நாட்டில் ரூபாய் 387 கோடி வசூல் செய்துள்ள நிலையில் உலகளவில் ரூபாய் 2000 கோடி வசூலித்துள்ளது. pathan மற்றும் jawan ஆகிய இரண்டும் இந்தியாவில் சுமார் 500 முதல் 600 கோடி வசூல் செய்தது. ஆனால் உலக அளவில் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. அந்த வகையில் சில சமயங்களில் ப்ரீ ரிலீஸ் பிசினஸில் மட்டும் இந்த தொகையை வசூலிக்கும் திரைப்படங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று வர்த்தக நிபுணர்கள் வாதாடினார்கள். ஆனால் ரிலீஸுக்கு முன்பே ஒரு படம் 1000 கோடி கிளப்பில் இணைந்து விட்டது. ஆம், pushpa 2 படம் தான். தி ரூல் என்பது 2024ஆம் ஆண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்படும் பேன் இண்டியா படமாகும். 2021ஆம் ஆண்டு வெளியாகி blockbuster Pushpa the rise படத்தின் இரண்டாம் பாகமான இந்த படம் 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகியுள்ளது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மட்டும் 200 கோடி ரூபாய்க்கு படத்தின் ப்ரீ ரிலீஸ் உரிமை கோரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. pushpa 1 வட இந்தியாவிலும் பிளாக் பஸ்டர் வெற்றி பெற்றும் என்பதால் ஹிந்தி பெல்ட்டில் விநியோக உரிமை கணிசமாக அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி pushpa 2 படத்தின் ப்ரீ ரிலீஸ் பிசினஸ் ஏற்கனவே 1000 கோடியை தாண்டிவிட்டதாக வர்த்தக வட்டாரங்கள் கூறுகின்றனர். pushpa 2 வெளிவர இன்னும் 4 மாதங்கள் உள்ளன. புஷ்பாவின் மொத்த pre release business Pathaan, Gadar 2 மற்றும் animal போன்ற பிளாக் பஸ்டர்களின் உலகளாவிய மொத்த வசூலை விட அதிகம் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் கல்கி 2898 AD மற்றும் kanguva போன்ற பிரம்மாண்ட பேன் இண்டியா படங்களையும் pushpa 2 முறியடித்துள்ளது என்று கூறப்படுகிறது. சுகுமார் இயக்கியுள்ள இந்த படத்தில் allu arjun ஹீரோவாக நடிக்கிறார். மேலும் fahadfazil, rashmika Mandhana, Jagapathi Babu, Prakash உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.